ஓ, வணக்கம் நண்பர்களே. நீங்கள் எப்போதாவது உண்ணும் உணவு உங்கள் உடலுக்குள் எங்கே செல்கிறது என்று நினைத்ததுண்டா? சரி, இனி கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் நான் உங்களுக்கு மனித செரிமான அமைப்பை பற்றி கற்றுக் கொடுக்கப் போகிறேன். செரிமானம் ஒரு சாதாரண செயல்முறைதான். அதாவது பெரிய கரையாத உணவுத் துகள்கள் சிறிய நீரில் கரையக்கூடிய மூலக்கூறுகளாக உடைக்கப்படுகின்றன. இதனால் அவை இரத்தத்தின் மூலம் உறிஞ்சப்பட்டு உடலின் பல்வேறு பாகங்களுக்கு சக்தி கொடுக்க முடியும். மெல்லுதல் இதன் முதல் படியாகும். நீங்கள் உணவை மெல்லும் போது உங்கள் உணவு துகள்கள் இன்னும் சிறிய துகள்களாக உடைக்கப்பட்டு உமிழ இலகுவாக மாற்றப்படும். வாயில் உள்ள உமிழ்நீர் அந்த சிறிய உணவுத் துகள்களை இன்னும் சிறியதாக மாற்றும் நொதியங்களை கொண்டது. ஒரு முறை நீங்கள் உணவை உமிழ்ந்தவுடன் நாக்கு உணவை உள்ளே தள்ள உதவி செய்யும். இந்த செயல்முறை விழுங்குதல் எனப்படும். உணவு ஒரு நீளமான குழாயின் ஊடாக உள்ளே செல்லும். இந்த குழாய் எசோபகஸ் அல்லது உணவு குழாய் எனப்படும். இவ்வாறு பயணிக்கும் உணவு துகள்களின் அடுத்த பயண இலக்கு வயிறு. இங்கு அந்த உணவு துகள்கள் சுமார் நான்கு மணி நேரத்தை கழிக்கும். வயிறு நிறைய அமிலங்களையும் நொதியங்களையும் சுரந்து அந்த உணவு துகள்களை மேலும் சிறிதாக உடைக்கும். பெப்சின் என அழைக்கப்படும் ஒரு நொதியம் புரதத்தை மேலும் உடைக்க உதவும். ஓ, அத்துடன் பல பாக்டீரியாக்களை கொல்லும் சூப்பர் ஹீரோவாக வயிறு தொழிற்படுகிறது. இதனால் நாம் நோய்வாய்ப்பட மாட்டோம். அடுத்த பயண இலக்கு சிறுகுடல். உணவுத் துகள்கள் சிறுகுடலை அடைந்தவுடன் கல்லீரல் மற்றும் கணையத்திலிருந்து நிறைய சாறுகள் அந்த துகள்களை உடைக்க உதவுகின்றன. கல்லீரல் பித்தத்தை சுரக்கிறது. இது கொழுப்புக்களை உடைக்க உதவுகிறது. மற்றும் கணையம் மற்ற நொதியங்களை வெளியிடுகிறது. இது அனைத்து வகையான உணவுத் துகள்களையும் ஜீரணிக்க உதவுகிறது. இப்போது உணவுத் துகள்கள் உடைந்து விட்டதால் சிறுகுடல் அவற்றை உறிஞ்சி இரத்தத்தின் மூலம் நம் உடலுக்கு மாற்றுகிறது. சிறுகுடலால் உறிஞ்சப்படாத துகள்கள் பெரிய குடலை அடைகின்றன. இப்போது பெரிய குடல் தண்ணீர் மற்றும் பிற துகள்களை உறிஞ்சி உங்கள் உடலில் இருந்து கழிவுப் பொருட்களை வெளியே அனுப்புகிறது. மேலதிக தகவல் உங்களுக்கு தெரியுமா? ஒரு பெரிய குடல் நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும் ஆன்டிபாடிகளை உருவாக்குகிறது. உங்கள் முகம் சிவக்கும் போது உங்கள் வயிற்றின் புறணி சிவப்பாக மாறும். எனவே ஆரோக்கியமாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக ஜீரணித்து ஆரோக்கியமாக வாழுங்கள்.